வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரவீன்குமார். நம்ம கோயம்புத்தூர் லொக்கேஷனில் பியூர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கான ப்ராஜெக்ட் தான். நம்ம ப்ராஜெக்ட் வந்து கோயம்புத்தூரில் அன்னூர் லொக் அன்னூர் லொக்கேஷன் ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலில் ஓதிமலை முருகர் கோவில் இருக்குது. அந்த முருகர் கோவிலுக்கு ரொம்பவே பக்கமாக லொக்கேட்டாக இருக்கக்கூடிய நம்ம ப்ராஜெக்ட் தான் கோல்டன் மெடோஸ் ப்ராஜெக்ட். வாங்க நம்ம ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்ன மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ஆஃபர் ப்ரைஸ் நம்ம பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ப்ராஜெக்டோட ப்ராப்பர் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, கோயம்புத்தூரில் அன்னூர் லொக்கேஷன்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் ஓதிமலை முருகர் கோவிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ப்ராஜெக்டோட நேம் வந்து கோல்டன் மெடோஸ்ங்கிற நேமில் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கருங்க. பன்னெண்டு ஏக்கரில் இரநூத்தி எண்பத்தஞ்சு சைட்டாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஒரு பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் நம்ம பிரிச்சிருக்கோங்க. எல்லாமே நார்த்து ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் அவைலபிள் இருக்குது. ஃப்ரெஷ் லேஅவுட்டுங்க. இப்போ நம்ம கோல்டன் மெடோஸ் ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்குங்க. இதில் அமினிட்டிஸ் வைஸ் பார்க்கும்போது grand entrance arch, solar light, tar road, compound wall surrounding, over tank, E B, drinking water, bore water, children's park எல்லாமே ப்ராப்பராக பண்ண போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி கேமரா சர்வேலன்ஸும் நம்ம பண்ண போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி டைப்பில் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்குங்க. இங்கே பியூர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கான ப்ராஜெக்ட் தான். இவ்வளோ டெவலப்மெண்ட் உள்ள நம்ம கோல்டன் மெடோஸோட ப்ராஜெக்டோட ஒரு பிளாட்டோட ரேட், அதாவது ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. அந்த ரெண்டே முக்கால் சென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேஅவுட்டோட கிராண்ட் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம பிளான் பண்ணியிருக்கேங்க. அன்னைக்கு புக் பண்ணுற கஸ்டமருக்கு மட்டும் முழுக்க முழுக்க டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து கிச்சன் செட்டு வந்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிச்சன் செட்டு வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி அத்தனை சிறப்பம்சங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக பண்ணி கொடுக்குறோங்க. மக்கள் வந்து முழுக்க முழுக்க பயனடைங்கிற அடிப்படையில் நம்ம இதில் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. உங்களுக்கான நார்த் ஃபேஸிங் ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க பியூர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ப்ராஜெக்ட்டுங்க. பியூர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணுறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. நம்ம கோல்டன் மெடோஸ் ப்ராஜெக்ட்டோட கிராண்ட் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் டிசம்பர் டுவெண்ட்டி நைன்த் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட சைட் விசிட் வாங்க. சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கான ஃப்ளாட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமங்க எங்களுக்கு அன்னூர் லொக்கேஷனில் மட்டும் ப்ராஜெக்ட் போகலைங்க. கோயம்புத்தூரில் ரொம்ப டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய சக்தி ரோட்லையும் சரி, மேட்டுப்பாளையம் ரோட்லையும் சரி, சக்தி ரோடாக இருந்தால் kovilpalayam, Saravanampatti, keeranatham இந்த மாதிரி ஏரியாலாம் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. அதே மாதிரி மேட்டுப்பாளையம் ரோடு எடுத்துட்டிங்கன்னா வீரபாண்டி பிரிவு, காரமடை, பெரியநாயக்கம்பாளையம் இந்த மாதிரி எல்லா எல்லா லொக்கேஷன்லையும் ப்ராஜெக்ட் பக்காவாக போயிட்டுருக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சைட் விசிட் வாங்க, வந்து பாருங்கள். எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லையும் ஒவ்வொரு ஸ்டாஃப் அவைலபிள் இருப்பாங்க. உங்களுக்கு என்ன டவுட் வேணாலுமே எங்கள் ஸ்டாஃபுக்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரவீன்குமார். நன்றி, வணக்கம். ஏதாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது என்கொயரி இருந்ததுன்னா மேலே தெரிகிற ஸ்க்ரோலிங்கில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.